புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதுக்குள்ளாடி 12 மணி ஆயிடுச்சு. தேங்காய் பூ போட்டுருவோம் அவரைக்காய்க்கு. கொஞ்சம் அகத்திக்கீரைக்கு வச்சுக்குவோம். துவட்டல், அவரைக்காய் துவட்டல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இந்த கீரை ரொம்ப உடம்புக்கு சத்து, கொலஸ்ட்ரால், சர்க்கரை வியாதி எல்லாருமே சாப்பிட்லாம் அகத்திக்கீரை. நாம் குளிர்ச்சி வேறு, நல்லா உடம்புக்கு நல்லது. வாரத்தில் 3 நாள் 2 நாள் எடுத்துக்கோங்க, ரொம்ப உடம்புக்கு நல்லது. கீரையை பொரிச்சிருவோம்.
அகத்திக்கீரை சாப்பிட்டா ஏழு எண்ணெய் சாப்பிட்ட மாதிரியா?
7 எண்ணெயா?
ஆமா, அவ்வளோ சத்தானது.
அப்புறம் வேற என்ன இருக்குமா?
அகத்திக்கீரைல ஏழு எண்ணெய் சாப்பிட்ட மாதிரி அகத்திக்கீரை அவ்வளோ சத்து.
நம்ம அம்மா அப்பா சொல்கிறாங்க, கேளுங்க. வயசான அம்மா தான் அவங்க, அந்த காலத்துலேருந்து எல்லாம் கற்றுக்கிட்டவங்க சொல்கிறாங்க. அகத்திக்கீரை சாப்பிட்டா 7 எண்ணெய்க்கு உள்ளது சமம்னு. குடலில் உள்ள புண்ணெல்லாம் நல்லா ஆற்றும்ல. அது இங்கே அரிசி தண்ணி கழனி சாப்பிட்டேன்.
விதையெல்லாம் விற்கிறாங்க தெரியல.
இந்த கீரையோட விதையா?
கீரை விதை
ம்
பார்த்தேன்.
ம்.
அகத்திக்கீரை வாங்க போனாங்க ஓரமா சைடுல அந்த வீட்டுல.
மரமா?
ஆமா, கொட்டார் மாதிரி முளைச்சு கிடக்கும்.
ஓ, அதான் மரமா தானே வரும்.
ஆமா.
ஜீரகம் போடுவோம். வரமிளகா இருந்தால் போட்டுக்கோங்க, என்கிட்ட இப்போ கிடையாது. பூண்டெல்லாம் போடுங்க, நல்லாயிருக்கும் இந்த கீரைக்கு.
கீரை நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் சுண்டுனதுக்கப்புறம் கொஞ்சமாக தான் வரும். ஆனால் அதிகமாக அந்த கீரையை யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் அதில் நிறைய சத்து இருக்குது. இந்த கீரையில் தான் அதிகமான சத்து இருக்குது. ஆனால் அதில் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதே ரேராக தான் யூஸ் பண்ணுறோம். கசக்கும் சில டைமில், அதனால சிலர் யூஸ் பண்ணுறதில்ல. அமாவாசை அப்போ தான் ரொம்ப அது ஃபேமஸ். களி மாதிரி வந்துருச்சு, நல்லா சுண்டி வரட்டும் அவரைக்காய். இப்போ உப்பு போட்டுறாதீங்க. உப்பு போட்டிங்கன்னா கீரை வந்து நிறையா இருக்கும். இப்போ நிறையா கீரை அப்படின்னு நம்ம நிறையா உப்பு அள்ளி போட்டுருவோம். சுண்டுனதுக்கப்புறம் போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும், அளவு தெரியும். பாருங்க, இவ்வளோ ஃபுல்லாக இருந்துச்சு, இவ்வளோ கொஞ்சமாக இருக்கும். அந்த தண்ணியிலே நல்லா கீரை வேகட்டும். சாதம் குழம்புல எதுவுமே ஊற்றாமல் இந்த கீரையை பெரட்டிக்கிட்டே சாப்பிடுங்க, நல்லா ஆரோக்கியமான உள்ளது. வெயில் தான் செம்மையா இருக்கு. இந்த இது ஒன்று கிடந்துச்சு சீட்டு, அதை கூட தூக்கி இப்படி வச்சிருந்துருக்கலாம். போச்சு, உடஞ்சி போச்சு.
பாட்டி கிளம்ப மாட்டீங்களா?
சரிம்மா, அந்த வாரமா.
இது மட்டுமே இவ்வளோ நேரம் வேகுது. நம்ம வந்து இதில் குழம்பும் வச்சுட்டோம், கீரையும் பொரிச்சு முடிக்க மாட்டோம். அதனால தான் ஸ்லோவாக இருக்குது இந்த அடுப்பு.
அது கொஞ்சம் உயரமா இருக்கம்மா, கீழே பள்ளமா இருந்ததுன்னா கொஞ்சம் அது
ஆ, அதனால தான் கல்லை போட்டுட்டேன்.
அதான் அதான்.
அப்பா, கல்லுனா கொஞ்சம்
கொஞ்சம் வெயில அந்த தலையில ஒரு துண்டை போடுக்கா.
அதான் தலை மர மரன்னு இருக்கு, வெயிலாக தான் இருக்குது. உப்பு கொஞ்சம் போடுவோம். கீரை இப்பதான் போட போறேன்.
ஒரு சிலிண்டர் வந்து 1000 ரூபாய்க்கு 40 ரூபா தான் போலையே.
இதுமா? ஆமா, ரொம்ப நாளாச்சு, அரசலா வேற இருக்கா, அத கொஞ்சம் கிளீன் பண்ணிட்டோம்னா நல்லா இருக்கும்.
ஆ.
நீ மழை சீசன்ல வைக்க முடியாதுல்ல.
ஆஹா, வை வை. பக்கத்துல விறகு இருக்கிறதெல்லாம் கட்டியாந்து வச்சேன்னா
இது நான் வந்து பிள்ளைகளுக்கு இப்ப லீவுனாலதான் ஸ்கூல் நேரத்துல எல்லாம் வைக்க முடியாது.
பொங்கல்லாம் வந்துருக்கு, பொங்கல் தான்.
பொங்கல்களுக்கு பொங்கல் திருவிழா இதுகளுக்கு வாங்குற சட்டியை தான் இப்ப வச்சு சமைக்கிறது.
பரவாயில்ல. இந்த மஞ்சள் கருப்பு தண்ணி மாதிரி ஒண்ணு இருக்கே.
ஆமா, இப்ப வந்திருக்குதா சிலிண்டர்லயும் வச்சுக்கலாம். ஆமா
அதை நாங்க அந்த குழம்பு மீன் குழம்பு வச்சா வைக்கலாம்.
ஆமா, இதுல அப்படியே கலந்து தண்ணியை ஊற்றி தேங்காய் பால் அரைச்சி வச்சா சூப்பராக இருக்கும் இந்த கீரை. ரசம் வைக்கலான்னு பார்த்தா முடியாது இருக்கு வெயில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அகத்திக்கீரை ரெடி ஆயிடுச்சு. பாய். ஓகே, நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப். அகத்திக்கீரைக்கு கொஞ்சம் தேங்காய் பூ போட்டிங்கன்னா கசக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சோறு சாதமும் மண்பானையில் இன்றைக்கி செஞ்சிட்டோம். அழகாக வடிச்சிட்டோம். வேறு சட்டியில் மாற்ற வேண்டியதான். ஓகே பை ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி எல்லாமே நம்ம ஆரோக்கியமான சமையல் மண்பானையில் செஞ்சுருக்கோம். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. Okay bye.